அன்பபுரம் தொடக்கம் வடக்கு வரைக்கும் உள்ள முழு மக்களுக்கான சேவை வழங்குகின்ற ஒரு அந்த போதனா வைத்தியசாலையில் ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு நோயாளர்கள் சிகிச்சை பெற்று வெளியேறுகிறார்கள் அங்கே மூன்று வருடங்களுக்கு முன்னர் நூற்றி எழுபது சேவையாளர்கள் எதுவித ஒப்பந்த அடிப்படையும் இல்லாமல் வேலைக்கு அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள் அது வந்து அஹ் லேபலோ என்ற அடிப்படையில் அது மிகவும் பாரதூரமான குற்றம் அந்த நூற்றி எழுபது இளைஞர் யுவதிகளும் என்றாவது ஒரு நாள் தங்களுக்கு வேலை கிடைக்கும் என்ற அடிப்படையில் மூன்று மாதங்களில் தங்களுக்கு சர்டிபிகேட் தருவதாக அவர்கள் அழைக்கப்பட்டு இப்போது மூன்று வருடங்கள் கடந்திருக்கிறது அவர்களுக்கு மாதம் பத்தாயிரம் ரூபாய் என்ற அடிப்படையில் சம்பளம் ஒதுக்கப்படும் என்று போதிலும் அதி உயர்வாக மாதத்திற்கு பத்தாயிரம் ரூபாய் ஐந்து மாதங்களே வழங்கப்பட்டிருக்கிறது இது ஒரு மிகப்பெரிய என்கின்ற ஒன்றை மீறுகின்ற குற்றமாகும் அது சுகாதார அமைச்சு கீழே வருகிறது அவர்கள் அதன் பின்பு அரசாங்கம் இந்த முறை தேசிய மக்கள் சக்திக்கு வாக்கெடுக்கின்ற போது சகல மக்களும் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்திருக்கிறார்கள் வாக்களித்து அவர்கள் எதிர்பார்த்துக் கொண்டது தங்களுக்கு நியாயமான நெல் கிடைக்கும் என்ற அடிப்படையில் ஆனால் கொடுத்த வாக்குறுதிகளை மறந்த அரசாங்கம் அவர்களை கவனிக்காது விட்டதால் எங்களுடைய மதிப்புக்குரிய கௌரவ அமைச்சர் அஹ் வடமானத்துக்குரிய அமைச்சரையும் அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள் அவர்கள் சந்தித்த போது கூட வாக்குறுதி வழங்கப்பட்டிருக்கு அதன் பிறகு ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால் சம்பந்தப்பட்ட நூற்றி எழுபது உறுப்பினர்களும் அதாவது தொண்டர்களும் வந்து அவர்களுடைய செய்கின்ற போது அவர்கள் அமைச்சர் வாய்மொழி மூலமாக அவர்களுக்கு சொல்லியிருக்கிறார் நீங்கள் மீண்டும் வேலைக்கு செல்லுங்கள் உங்களுடைய வேலைகளை நான் தருகிறேன் என்று ஆனால் அங்கே வந்து அந்த வந்து வேலை செய்து அந்த ப்ரொடெஸ்ட் பண்ணின அவ்வளவு வேலை செய்கின்ற ஆட்களும் மீண்டும் வைத்தியசாலைக்கு செல்லும் போது வைத்தியசாலை நிர்வாகியான டாக்டர் தங்கமுத்து சயமூத்து எனப்படுவரால் மிகேச்சத்தனமாக விரட்டப்பட்டு காவலாளிகளால் வெளியே அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் அப்போது அவர்கள் எனக்கு தொலைபேசி அழைப்படுத்தி ஒரு பாராளுமன்ற என்ற அடிப்படையில் அண்ணா நீங்கள் தயவு செய்து வந்து எங்களுக்காக அதைக்க முடியுமா என்று நான் யாழ்ப்பாணத்தில் இருந்து பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டது வடக்கு கிழக்கில் இருக்கின்ற சுகாதாரத்துறையில் நடக்கின்ற ஊழல் அட்டூழியம் மக்களுக்கு நடக்கின்ற அடிப்படை உரிமை முறைகள் சம்பந்தமாக அழைத்தே என்னால் பாராளுமன்றம் வர முடிந்தது ஆனால் கவலைக்கூடிய விடயம் என்னவெனில் யாழ்ப்பாணத்தில் நடக்கின்ற இந்த பிரச்சனைகளை அவர்கள் யாருக்குமே சொல்ல முடியாது சம்பந்தப்பட்ட வைத்தியரிடம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக என்னுடைய சேராக இருந்தும் அவரிடம் நான் காவலாளிகளிடம் தெரிவித்து விட்டு அவர் என்னுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களுக்கு எனது காலை வணக்கங்கள் என்னுடைய சேராக இருந்தும் அவர்களிடம் நான் போய் கதைக்கின்ற போது மதிப்புக்குரிய வைத்தியர் என்னை வெளியே போகுமாறும் அதன் பிறகு செக்யூரிட்டி கார்டுகளை அழைத்து என்னை வெளியே திளக்குமாறும் அதன் பிறகு போலீசாரிடம் தெரிவித்த போது போலீசாரிடம் சொல்லி நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்று அதற்கு பிறகு அத்துமூறி ஒரு எம்பிபிஎஸ் வைத்தியனாக இருக்கும் எனக்கு எட்டு வருடம் அதே வைத்தியசாலையில் படித்த எனக்கு என்னை ஒரு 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 தரங்குறைவானாலாக என்னுடைய பாராளுமன்ற சிறப்பு உரிமைகளை முறிய என்னை வெளியே அனுப்பியிருக்கிறார் அது தவிர எனக்கு மேல் வழக்கு கூட பதியப்பட்டிருக்கிறது இது மக்களுடைய நியாயங்களை கலைத்து என்னுடைய பத்தொன்பதாவது வழக்கு என்பதை பாராளுமன்றத்தில் என்னுடைய தனிப்பட்ட வழக்கு இல்ல வடக்கு கிழக்கில் இருக்கின்ற தமிழ் மக்களது குறைகளையும் அரசாங்கம் இதுவரை காலமும் புகட்டு அரசாங்கம் செய்து அநியாயங்களையும் ஊழல்களையும் கலைத்து எனக்கு வழங்கப்பட்ட பத்தொன்பதாவது வழக்கு என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என் உயிரிக்கும் வரை தமிழனுக்கு வழக்குகள் மட்டுமில்லை நீங்கள் சூடுவென்றது கூட தயாராக இருக்கு மிகக்குரிய கவலை என்னவென்றால் இந்த கௌரவ பாராளுமன்றமும் இந்த எதிர்க்கட்சி தலைவர் உங்களுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதி கூட எனக்கு இதுவரை எந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் ஏற்றுக்கொள்ளவில்லை அதன் பிறகு அதன் பிற்பாடு இந்த அவ்வளவு நோயாளர்களும் எனக்கு அழைத்த முறைப்பாட்டு அந்த முறைப்பாட்டினுடைய கடித பிரதிகள் இங்கே இருக்கிறன இதை நான் அது தவிர அவர்கள் கைகளால் வளர்ந்து நாட்டை கருணாகர உப திருவத்திலும் கொண்டு நீங்கள் முந்தைக்கின்ற விடயங்கள் கடலாசையில் இருக்கின்றபடியில் அந்த நாள் அந்த வடிவை மாத்திரமே நீங்கள் மேற்கொள்ளாட்டி பேசுங்கள் மெச்சர கம்லைன்ஸ் இவ்வளவு முறைப்பாடு காணப்படுகின்றன சத்தியமூர்த்தி அந்த வைத்தியசாலையில் கௌரவிப்பிறவர்களே கடலாசியில் உள்ள விடயங்களை மாத்திரமே நீங்கள் பேசுங்கள் நான் புலமாதனை உங்களுக்கு வழங்கியிருக்கின்றேன் நான் எழுத்து எழுத்துப்பூர்வமாக வழங்கியிருக்கின்றேன் ஆகையினால் டாக்டர் சத்யமூர்த்தி என்பவர் முன்னர் மற்றும் அரசாங்கத்திலே கேபினட் அட்மின் கன்சல்டன் வழங்கப்பட்டிருக்கின்றார் அவர் ஒரு கன்சல்டன் அல்ல அவர் அவ்வாறு கால பகுதியில் அந்த அம்பவம் மூலமாக ஊடாக என்போர்ஸ் பண்ணப்பட்டிருக்கின்றார் ஆகவே தயவு செய்து நான் கோரிக்கொள்ள விரும்புகிறேன் இவ்வாறான நபர்களை அரசியல் தொடர்பட்டு இவ்வாறான நியமன வழங்கப்பட்ட நபர்களை நீக்கிவிட்டு அங்கிருக்கின்ற அந்த ஊழியர்களுக்கு நியாயத்தை வழங்குமாறு கற்கள்கின்றோம் என்பி அரசாங்கத்தினுடைய மக்கள் வாக்குகளை வழங்கியது நீங்கள் திருடர்களை பிடிப்பதாகத்தான் ஆகவே இந்த திருடர்களை பாதுகாத்து கொண்டிருக்க முடியாது யாருக்கு எதிராக உள்ள இவ்வளவு முறைப்பாடுகள் காணப்படுகின்றன ஆகவே அழகிருக்கின்ற அமைச்சர் அவருடைய வலதுகை கை என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார் அந்த டிசிபி தீசை நான் வெளியே வரணும் என்னை கொல்லுவதாகவும் மாற்றுத்திருக்காங்க நான் எனக்கு வாகனம் வழங்க வழங்கப்பட்டிருக்கவில்லை பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கவில்லை நான் வெளியே செல்ல முடியாது அப்படி ஆனால் இவ்வாறு நான் திருடரை முடிப்பது நீங்கள் திருடரை குறிப்பிட பிடிவதாக குறிப்பிட்டிருந்தாலும் கூட அல்லும் பிடிக்கவில்லை நான் அதனை பிடிக்கின்றேன் அது பற நபர்களை வைத்தியசாலையிலிருந்து இருந்து நீக்கவிடுங்கள் இரண்டாவது கோரிக்கை

அநியாயம் தொடர்பாக எதிர்கட்சி முழு குலச்சான அவருக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படவில்லை என்பதை முறையீடு செய்திருக்கின்றார் இருந்தாலும் இருபத்தி ஏழு என்றின் கீழாக வழங்கப்படுகின்ற ஆவணத்துக்கு புறம்பாக சென்று முழுமையாக வேறொரு விவாதத்துக்கு இவருடைய பேச்சுகள் செல்லப்படுகிறது ஆகவே இந்த நிலை கடலுக்கு முரணான விடயம் அது தொடர்பாக நீங்கள் சரியான ஒரு தீர்மானத்தை வழங்குங்கள் நிலைகள் கட்டளை இருபத்தி ஏழு ரெண்டும் கீழாக தனிப்பட்ட ஆஹ் விவரணத்தை விளக்கத்தை வழங்குவதற்காக அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது நீங்க முடித்துக் கொள்ளுங்கள் எனக்கு இங்கு வந்து உரையாற்றவும் முடியாவிட்டால் நீங்கள் என்னை வேணாம் சொல்லுங்கள் நான் வீட்டை இருக்கின்றேன் எனக்கு எங்களுடைய மக்கள் எங்களுக்கு வாக்காளி கொண்டு பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் ஓலவல் இல்லாதவரை ஒரு எதிர்கட்சி தலைவராக போட்டு அவருடைய காரியாலயத்தில் செல்கின்ற போது எனக்கு தாக்குதல் மேற்கொள்ளப்படுகின்றது உங்களுடைய கூட்டுகளை நீங்கள் நிறைவு செய்யுங்கள் திருடர்களை பிடிப்பதாக இருந்தால் நீங்கள் எல்லோரையும் பிடிக்க வேண்டும் நீங்க செய்ய தவறுகளை நாங்கள் சுட்டி காண்பிக்கின்ற விடங்கள் கொலை செய்த விடங்கள் திருடிய விடயங்களை நான் மூலம் சுட்டி காண்பிக்கின்றேன் கௌரசபாநாயகர் அவர்களே

உங்களுக்கு அதன் மூலமாக மூலம் சரியான பதிலை அளிக்க முடியாமல் நீங்கள் வழங்காமல் இருந்தபடினால் இடம் பெற முடியும் ஆனால் எதிர்காலத்தில் இன்றும் எங்கள் பதில் அளிக்க முடியாது எதிர்காலத்தில் வாரிடம் பெறக்கூடாது அதே போன்றுதான் கௌரவ உறுப்பினர் அவர்களே

கௌர உறுப்பினர்களே கௌரவ உறுப்பினர்களை நீங்கள் உட்காருங்கள் ஆசனத்தில் அமருங்கள் இருபத்தி ஏழு எட்டின் கீழான தனிப்பட்ட தெளிவுபட